பாண்டிச்சேரியில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட பாஜகவின் தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா தற்போது செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நீ நேரலையில் பார்க்கலாம்.
கருணாநிதி டிஎம்கே. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடுல காவிரி டெல்டா விவசாய, தமிழ்நாடாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணதே திமுக தான். ஏனென்று சொன்னால், தமிழ்நாடு விவசாயிகளுக்கு எவ்வளவு டிஎம்சி தண்ணி வேணுங்கிறதுக்கு திமுக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆனால் இதற்கு இடையில் திரு எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி அரசாங்கத்துக்கு எதிராக ஊழல் பட்டியல் கொடுத்தார். உடனே கர்நாடகாவிற்கு ஆதரவாக செயல்படுகின்ற நோக்கோடு திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கருணாநிதியை கூப்பிட்டு, நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கை வாபஸ் வாங்கலேன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக ஊழல் எம்ஜிஆர் கொடுத்த ஊழல் பட்டியல் அடிப்படையில் விசாரணைக்கு உத்தரவிடுவேன்னு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஊழல் கருணாநிதி தமிழக மக்களை துரோகம் செஞ்சு உச்சநீதிமன்றத்தில் DMK government, Tamil Nadu government file பண்ணின பெட்டிஷனை வாபஸ் வாங்கினாரா இல்லையா? இதை விட பெரிய துரோகம் என்ன வேணும்? இன்னைக்கு துரைமுருகன் போன்றவர்கள் வா பேசக்கூடாதுங்கிறேனா. எங்களுடைய மாநில தலைவர், தமிழ்நாடு தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி அவர் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கிறேனா. தமிழக விவசாயிகளுக்கு காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணது கருணாநிதி, கருணாநிதி குடும்பம், திமுக. எதுக்கு? தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றிக்க ஊழல்லேருந்து அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஆதரவாக வேஷம் போடுறத பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக தோலுரித்து காட்டாமல் மக்கள் மத்தியில் இருக்காது. ஆகவே அது ஸ்டாலினாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், உங்களோட பொய் பித்தலாட்டம் முடிஞ்சு போச்சு. ஏனென்றால் திராவிட இயக்கங்களின் பிறப்பே பொய்யின் அடிப்படையில். கால்டுவெல் என்கின்ற பிரிட்டிஷ் பாதிரியாருடைய கைக்கூலியாக நடக்காத ஆரிய படையெடுப்பு நடந்ததா பேசி ஆதாரமே இல்லாத விஷயத்தை மக்களிடையே பரப்பிய பித்தலாட்ட அரசியல் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று நான் அவர்களுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். ஆகவே தமிழகத்துக்கு துரோகம் பண்ணது திமுக. தமிழக அதோடு மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும் தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த திராவிட இயக்கங்கள் தான். எல்லா கம்மா புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கெல்லாம் ஆக்கிரமிக்கிறது. அரசு கட்டடங்கள். ஏன் மதுரை பெஞ்ச் ஆஃப் ஹைகோர்ட் எதில் கட்டியிருக்கு? ஏரியில். நீர்நிலைகளை அழித்த கும்பல் திராவிட கும்பல். ஆகவே இந்த திராவிட இயக்கங்களின் மக்கள் விரோத கொள்கை முடிவுக்கு கொண்டு வர பாரதிய ஜனதா கட்சி முடிவு செஞ்சிருக்கு. அதில் எந்த விதத்திலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். இவர்களுடைய பொய் பித்தலாட்டம் ஆகியவற்றை மக்கள் முன்பாக நிச்சயமாக எடுத்து சொல்லி முன்கதவு வழியாகவே தமிழ்நாட்டிலையும் சரி பாண்டிச்சேரியிலையும் சரி பிஜேபி அரசியல் அதிகாரத்துக்கு வரும். நானாக சொல்கிறதுக்கு இருக்கு, நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். அதாவது நேற்றைய தினம் டெல்லி 3 கார்ப்பரேஷன் ரிசல்ட்டு வந்திருக்கு. பொதுவாக யூனியன் பிரதேசங்களில் துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரங்கள் அதிகம், that is constitution. ஆனால் தங்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால்னு ஒருத்தர், அவர் பாஸ்டன்ஸ் ஆயிட்டாரா இல்லையாங்கிறத இன்னும் கூடிய விரைவில் நாம் புரிஞ்சுக்க முடியும். அவர் வேண்டுமென்றே ஆளுநர் ஜங்கோடு கற்பனையாக யுத்தம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால்தான் இந்த மக்களால் வெறுக்கப்பட்டு முழுமையாக 56% வாங்கின ஆம் ஆத்மி பார்ட்டி இன்றைக்கி வெறும் 24% ஓட்டு வாங்கியிருக்கு. அதனால் நான் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களுக்கும் ஆளுநருக்கு எதிராக கொம்பு சீவி விடுற, அவருக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி நடிக்கின்ற ஏனைய பிற கட்சிகளுக்கும் சொல்கிறேன், கெஜ்ரிவால் போன கதிக்கு நாராயணசாமி போயிடுவார். அதனால் ஆளுநரோடு சண்டை போடுறதை விட்டுட்டு நிர்வாகத்தில் கவனம் செலுத்துறது மாண்புமிகு முதல்வர் நாராயணசாமி அவர்களுக்கு நல்லதுங்கிறத டெல்லி தேர்தலின் அடிப்படையை குறிப்பிட்டு நான் அவருக்கு அறிவுறுத்த விரும்புகிறேன்.